தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் ஆகியவற்றில் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒன்பதாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்ற மதிப்பெண் குறைவாக எடுக்கின்ற மாணவர்களை வலுக்கட்டாயமாக பள்ளியிலிருந்து மாற்று சான்றிதழ் கொடுத்து வெளியேற்றுகின்ற நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சொக்கர் செட்டியார் மல்லம்மாள் மேல்நிலைப்பள்ளி சுல்தான்பேட்டை, அதே போல பிரசன்டேஷன் பிரசன்டேஷன் கான்வென்ட் வெரைட்டிஹால் ரோட்ல இருக்கக்கூடிய பள்ளி, இந்த மாதிரி பல பள்ளிகள்ல தொடர்ச்சியா இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உடனடியாக தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும். பதினொன்றாம் வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பில் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட மாணவர்களை மீண்டும் உடனடியாக அந்தந்த பள்ளிகளிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த பள்ளிகளினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஏன்னா இடைநிற்றலை குறைக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. எல்கேஜியில ஒரு பையன் சேர்ந்தான்னா கல்லூரியில போய் தான் அவன் படிப்பை முடிக்கணும். இடையில ஃபெயில் ஆகலாம், மறுபடியும் படிக்கலாம். இப்படி அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபெயிலான குழந்தை பாஸ் ஆக மாட்டான்னு அர்த்தம் கிடையாது. அந்த குழந்தைக்கு நல்லா படிக்க வச்சு பாஸ் பண்றதுதான் கல்வித்துறையினுடைய வேலை. ஆனா மதிப்பெண் குறைவாக எடுத்தாங்கிறதுக்காக தூக்கி வீசிடக்கூடாது. அந்த குழந்தை எங்க போவான்? பல இடங்கள்ல இந்த மாதிரி தூக்கி வீசப்பட்ட குழந்தைகள் வேலைக்கும் போக முடியாம ஊர் சுத்தி தண்ணி அடிக்க பழகி மோசமான இளைஞர் தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த மாணவர்களையும் பள்ளியில் விட்டு வெளியேற்றக்கூடாது. படிக்க வைங்க, இன்னொரு வருஷம் ஃபெயில் பண்ண வேண்டாம் நாங்க சொல்ல, ஃபெயில் பண்ணி அந்த குழந்தைய மறுபடியும் படிக்க வைங்க. அந்த குழந்தை நல்லா படிக்கும், அந்த குழந்தைக்கு வாய்ப்பு கொடுங்க. இது முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கின்ற மாணவர்களை மட்டுமே சேர்க்கை நடத்தி இருக்கிறார்கள். போன சனிக்கிழமை அன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இளங்கோ மற்றும் தீபக் ரெண்டு பெற்றோர்கள் இந்த வழக்குக்கு போயிருக்காங்க. அந்த பள்ளியில இடம் இருக்கிறதுனால ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த மாணவர்கள் வசித்தாலும் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடம் கொடுக்க சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு. இப்ப இருபதாம் தேதி அந்த குழந்தைகளுக்கு அட்மிஷன் கொடுக்க போறாங்க. கோயம்புத்தூரினுடைய முதன்மை கல்வி அதிகாரியோட அதிகாரிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எல்லா குழந்தையினாலையும் நீதிமன்றம் போக முடியாது, எல்லா குழந்தையினாலையும் கலெக்டரேட் வர முடியாது, எல்லா குழந்தையினாலையும் விண்ணப்பம் கொடுக்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு சென்னைக்கு தெரியாது, நீதிமன்றம் தெரியாது. அந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம். எல்லா குழந்தைகளுக்கும் அந்த தீர்ப்பை அமல்படுத்துங்க. எங்கெங்க பள்ளியில ஆர்டிஇ இடம் இருக்குதோ ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற மாணவர்களையும் நீங்கள் சேர்த்து தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் சேர்க்கை நடத்த வேண்டும். இதற்கான அறிவிப்பை தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து இன்றைக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே போராட்டம் நடத்துவதற்காக வந்திருக்கின்றோம்.